என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் கூடி வரும். உன் அருகே நான் இருந்தால்
என் அருகில் நீ இருந்தால் இயற்கையெல்லாம் துள்ளலுவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே. ஆ, ஆ, என் அருகில் நீ இருந்தால் இயற்கையெல்லாம் துள்ளலுவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே. கையெழுத்தை வேலையிலே கண்ணிரண்டு மயங்குவதே, கையணைத்த வேளையிலே கண்ணிரண்டு மயங்குவதே, மின்சாரம் பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவதே, மின்சாரம் பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவதே. என் அருகில் நீ இருந்தால் இயற்கையெல்லாம் துள்ளலுவதே, உன்னை அருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே. பச்சையிடை கெஞ்சுவதே, மொழி கொஞ்சுவதே, கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் மஞ்சியரின் செய்தனே, கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் மஞ்சியரின் செய்தனே. என் அருகில் நீ இருந்தால் இயற்கையெல்லாம் துள்ளலுவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவது. இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும். இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும். முழுமை பெற்ற காதல் எல்லாம் முதுமை வரை ஓடி வரும். முழுமை பெற்ற காதல் எல்லாம் முதுமை வரை ஓடி வரும். என் அருகில் நீ இருந்தால் இயற்கையெல்லாம் துள்ளலுவதே, உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் மாறுவதே. ஆ, ஓ, ம், ஆ, ஓ, ம். மங்கள விட்டாகட்டும். இது யாரு? என்ன கோயிலுக்கு வந்து நேர்ந்து விட்டுருக்காங்களா?
இவன் உங்க அப்பா புதுசா வச்சிருக்காரு.
ஓ, ஏ என்னம்மா பல்ட்டி அடிப்பவாடி குட்டி.
நீ விலை கடி, இல்லைன்னா படுத்து கடி, இல்ல நின்று கடி,
நான் என்ன விலையும் தாண்டி இருக்கேன். நீ படுத்து கடி முத. எதுல கடி? உன் இதுல கடிக்கணும்.
இல்ல இருந்து கடி.
எவ்வளவு பணிவு பாருங்கம்மா.
வணக்கம் எதை பார்த்து சொல்லுவாங்க தெரியுமா?
முகத்தை பார்த்து
எங்க திருப்பி சொல்லு. வணக்கம் எதை பார்த்துட்டு சொல்லுவாங்க? ஏய் விட்டுத்துக்கிட்டு.
சொன்னாங்கிறாள்.
வணக்கம் வந்து முகத்தை பார்த்து சொல்லணும்.
அதான் முகத்தை
நீ பூமியை பார்த்து சொல்றியே.
அம்மா கீழையும் மேலையும் பார்க்கணும்.
இங்க பாரு, உன்னை புகழ்றாங்க. உண்மையிலே சொல்றேன்டி, பாக்குறதுக்கு ரொம்ப லக்கா இருக்க. நான் மட்டும் ஆம்பளையா இருந்தேன்.
ஆமா கிழிச்சிருவ.
ஏன்டி இப்படி என்னை கேவலப்படுத்துற?
இல்ல நீங்க ஆம்பளையா இருந்து இல்ல இல்ல நீ அடுத்த பிறவில பார்ப்போம்.
இல்லடி, இல்லடி, நான் மட்டும் ஆம்பளையா இருந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா? உன்னை கண்கலங்காம கடைசி வரைக்கும் வச்சு நான் காப்பாத்துவேன்.
கடைசி எங்க வரைக்குது?
இங்க வா. என்னமோ ஊட ஊட எதையோ விட்டுக்கிட்டு இருக்க தேவையில்லாம. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா கை நீட்டி போடுவேன்டி.
காசு இல்லம்மா என்கிட்ட.
பத்தியா, நான் என்ன பிச்சையாடி இருக்கிறேன்?
நீங்க தான் கை நீட்டுன்றீங்களே.
இல்லடி, அடிக்கிறதான் அப்படி சொல்றோம். ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கே. உன் நெஞ்சுக்குள்ள என்ன இருக்கு சொன்னால் தெரியுமே.
ஏன் நெஞ்சுக்குள்ள பம்பர கட்டுங்க
உன் நெஞ்சுக்குள்ள பம்பரம் கட்டையா? ஏன்டி இப்படிதான் வச்சுக்கிட்டு நீ எல்லாத்தையும் ஏமாத்துறியா? பூவே பூச்சூடவா.
இந்த நெஞ்சில் இல்ல
ஏய் ஏய்,
இல்ல பால் பீச்ச
என்ன பேசுற?
இல்ல போ.
ஏய் என்ன பேசுற?
ஏம்மா நான் உங்களை சொல்லலம்மா.
என்ன சொல்றியா நீ?
நான் ஏங்க நீங்க
ஆமா, உண்மையில சொல்லு, நீ ரொம்ப அழகா இருக்கியே, என்ன சாப்பிடுற? என்ன இது?
இது என்ன சாண்டாம்மா?
இல்லடி, உன் மனசு தொட்டு நான் கேட்கிறேன், ரொம்ப அழகா இருக்க. என்ன
ஏய் யூடியூப் முண்டை.
இங்க பாரு, பச்சை பிள்ளையெல்லாம் முன்னாடி உட்கார்ந்துருக்குதுங்க. ஏ இங்க வா, என்ன பிரச்சனை உனக்கு? ஏதாவது என்னன்னு கேளு.
வயசான மனுஷன் ரொம்ப எஃபெக்ட் கொடுக்காதேன்னு சொல்றேன்.
படுதார கீழே போ.
அம்மா
திருப்போண ராமையா 90 வயசுலயே நல்லா நின்று தொழில் பண்றாரு. நீ ஏண்டி இவ்வளவு கேவலமா பண்ற?
அடியே அடியே உங்களை இல்லைம்மா.
என்னடி?
என்னாச்சு?
அடியே என்னான்னு தெரியல, இந்த 4 நாளும் பிளசரு
என்னடி? சரி, ஆ பிளஸ் சரி.
பயம் குசுவா போ.
அப்பா என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஆமாம்மா.
கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொன்னாங்க.
அச்சோ, அதை மறந்து ஆத்தாடி.
பேய் கட்டி வந்து இடத்துக்கு என்ன அழகு, என்ன அழகு, எதிர்த்த விட்டு பெண்ணழகு. மயில் ஆடுவதும் குயில் பாடுவதும் மான்கள் குதித்து ஓடுவதும் மரங்கொத்தி பறவைகளால் டக் டக் என்று ஓசைப்படுவதும் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டும் என்றால் 1000 கண்கள் வேண்டும். நாமட்ட இருக்கிறது எத்தனை கண்ணு? முன்னாடி முறைக்கிற, இல்ல அரைக்கிற, இல்ல சிரிக்கிற.
ஆனா முந்தி இருந்தது மாதிரி இப்ப ரொம்ப குறைஞ்சிருச்சம்மா.
என்னது ஏண்டி 6 கிலோ குறைச்சிருக்கேன், நீ குறைஞ்சிருச்சு ரொம்ப கண்ணு வச்சுக்கிட்டு ஏண்டி நான் கடைசி வரைக்கும் தொழில் பண்ணணும்ல.
இல்லம்மா, ஏன் ரொம்ப வர வர இப்ப ரொம்ப குறையுது?
நம்ம நீ எதத்தே இவ்வளவு கவலைப்படுற? எனக்கு எப்படி இருந்தா உனக்கு என்ன பிரேசத்தினுடைய
எனக்கு தான் வகுத்தறிச்சலா இருக்குது.
ஏண்டி
அப்பெல்லாம் அத்த தண்டி இருந்தது.
எதை பத்தி பேசிட்டு இருக்க?
அம்மா,
எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்படியே வெடுக்குன்னு பிடிங்கி அங்கிட்டு போட்டா நான் நாய் கவிக்கிட்டு போயிடும்.
உங்களுக்கு கோவம் வரலாமா?
ஏன் இல்ல உனக்கு தான் சொல்றேன், நான் தாண்டி.
இந்த இடத்துல தலைவி யாரு? இல்லம்மா, இன்னொன்னு, நீங்க பார்த்து கோவப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உலகம் தாங்குமா?
ம் ம் தாங்காது.
தாங்காதுல்ல.
அதனால அடக்குடக்க மாதிரி இல்லாட்டி சீட்டை கிழிச்சிருவேன். அதனால இந்த இடத்துல என்ன சீட்டை கிழிச்சிருவேன்.
என்ன கழிச்சிருவீங்க? ஆமா, பெரிய பெரிய முதலமைச்சர் பதவி சீட்டை கழிக்க போறாங்க.
இல்லடி, எங்க அப்பா வந்து நல்ல பிள்ளைங்களை பார்த்துதான் இங்க, ஒழுக்கமான பிள்ளைங்களை பார்த்துதான் இங்க வேலைக்கு வைப்பாரு. துணைக்கு நீ வினையா இருந்த உன்னுடைய பதவி காலியாயிரும் நான் சொல்றேன்.
ஆமா, அதே போச்சு.
போச்சுல்ல?
நான்
ரெண்டு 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 வாக்குல தாண்டி தோத்துட்ட. அடுத்தப்பல நீ தாண்டி சங்கத்துல நிப்ப விடுறி.
அதுலயும் பெட்டிக்காரர் ஓடியே போயிட்டாரு.
சாட குத்து குத்துறா தோத்து போனத. அதனால இந்த இடத்துல மனசுக்கு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு சொல்லுமா? சொல்லவா? சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே, அதான் அப்படி போடு பொது பட்டாம் பட்டாம் பூச்சி அழகு தானே, அது பாரு திருப்பி போடு உசிரே உனக்காகத்தான் சாமிதான். சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே, அதாமா அப்படி போடு புது பட்டாம் பட்டாம் பூச்சி அழகுத்தானே, அது பாடு திருப்பி போடு. பச்சையம் போட்டு முடிச்சு முடிச்சு தாண்டி கேட்கிற இதுதான் மச்சத்தான் நானும் ஆம்பளை இல்ல குடிச்சா புள்ளைய தங்காதம்மா என் மனசு தங்காதம்மா சத்தியமா முத்தாரம்மா என் மனசு விட்டு போகாதம்மா. சேலையெல்லாம் பொட்ட புள்ள எல்லாம் தானா மூளையெல்லாம் இட்டு போச்சு ஓடி ஓடிடும் கண்ணா. இந்த உசிரே உனக்காக.
படைச்சானே சாமிதான். சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே, அப்படி போடு புது பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே, அது பாடு. வேப்பம் தோப்பு விடல பொண்ணு தினமும் ஒண்ணு பாக்குது, எனக்கு போட்ட இளவம் வந்து கதையும் தினமும் கேட்குது. எனக்கு போட்ட இளவம் வந்து கதையும் தினமும் கேட்குது. மனசு இப்போதே தள்ளிக்கிண்டு மனே மனே தள்ளி வச்சு நெஞ்சுக்குள்ள தள்ளி நின்று தெரிகிறே. நித்தம் ஒரு பஞ்சாயத்து நானும் தலை போடவா, தட்டி தட்டி உன் கையால நானும் தாலி ஏத்தவா. இந்த உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே, அம்மா அப்படி போடு புது பட்டா பட்டா மூத்தி பழகத்தானே, அதை பாடு திருப்பி போடு. அட உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். இந்த உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே. சோ வானம்பாடி பறவையில கானத்தால் விரட்ட வேணும் அப்படின்னா இங்க பாடிக்கிட்டு இருக்க உயிரை கொடுத்து, ஆனா இவ வந்து அங்க பம்பளத்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்டி.
ஆமாங்கம்மா, தாங்கள் வரையில
உன்னையெல்லாம் சத்தியமா சொல்றேன், உன்னையெல்லாம் வந்து இந்த இடத்துல வைக்கவே கூடாது. உன்னை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல சேர்க்கணும்டி.
ஏம்மா எங்கம்மா
என்னடி நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுனால என்னுடைய அண்ணன் வீரத்தேவனை நீ காதல் பண்றியா, கல்யாணம் பண்ணிக்கிறியா, என்னன்னு சொல்லு, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி, ஏன் சரியில்லை?
சொல்லுங்கம்மா. இப்ப வர வர அந்த பையன் சரியில்லை.
அந்த கருவாப்பை அப்படித்தான் சரியில்லை.
இப்ப வர வர ரொம்ப மோசம்.
ஏண்டியே அதனால ஏ பச்சி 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 வெரைட்டி மாமா, ஒரே வெரைட்டி.
ஐயோ போண்டா பச்சி போண்டா பச்சி.
ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம். ஆலோலம் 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 ஏ ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் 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 அழகான பச்சிகளே.
காண ஓடி போங்க.
இருங்க, நான் கேட்குறேன்.
என்னடி?
நல்லா சம்பளம் வாங்குறோம்ல, நல்லா தானே வாங்குறோம்.
சரி, வேற என்ன பண்றது? இப்ப அதை பண்ணணுமா?
இல்ல இல்ல, இந்த நல்லா இது பண்ணணும்.
எப்படி
சின்னஞ்சிறு சிட்டுக்களா இரு காலம் பறவைகளா.
உனக்கு என்ன எதை எதை பண்ணணும், எதை ஆட்டணும்,
சும்மா அந்த நெளிப்பெல்லாம் ஆக்கக்கூடாது, நல்லா ஆடணும்.
வேற என்ன பண்ணணும்? அப்படியா? நல்லா ஆடணுமா ஆட்டணுமா?
ஆட்டம்லாம் வேணாம், நல்லா வந்து நம்ம நெளிப்பு நல்லா காட்டணும்.
சரி, அப்ப அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சும்மா
எங்க நீ ஒரு தடவை சொல்லி கொடு அந்த ஆட்டத்தை நான் ஆடணும்னு அப்புறம் சொல்லு.
சும்மா இருமா. நீங்க முதல்ல எப்படி இது பண்ணீங்க, இப்ப வர வர என்ன
எப்படி? ஆலோலம் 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 அழகா. இப்ப உனக்கு குளிர்தா? ரொம்ப மனசு குளிர்ந்துருச்சடி.
என்னமோ எல்லாம் அந்த முனியாடிக்கு தான் தெரியணும்.
அவருக்கும் தெரியாது, கருப்புக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்படியா?
கருப்பு சாமிடி காவல் தெய்வம். நீ என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? பறவை என சேரும் கூட்டங்களா கையில் கபடி இருக்கு பாருங்களா. சொல்லி தொலை, டக்கு டக்குன்னு போட்டு நிப்பாட்டு.
இத முந்தா நாள் என் மய இப்படித்தான் நெளிச்சான். வீட்டுல படுத்துட்டா வா இருமா அப்படி இப்படின்னு நெளிச்சல்ல, நோத்தால் நொப்பனை போட்டு கட்ட.
அடுத்தவங்க சொத்து மேல
அடுத்தவங்க சொத்து மேல இருந்தா ஆசையா.
எனக்கு இப்போ ஒரு ஞாபகம் வந்துருச்சு. நேத்து இப்படித்தான்
அடிச்சி போடி எதையாவது சொல்லிக்கிட்டு அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையா?
எந்த பறவையும் போக மாட்டேங்குது, என்ன காரணம்?
ஏமா, இது பூரா ஞான பறவைகள்.
இது வந்து வேள்விமலை சாரல், தவத்துக்குரிய இடம்.
இல்லம்மா, இது பூராமே ஞான பறவைகள்.
சரி, இந்த இடத்துக்கு தக்க மரியாதை கொடுத்து வரக்கூடியவர்களை பணிந்து வரவேற்பு செய்து வணக்கத்தை வாங்கிக்கிட்டு என்கிட்ட அனுப்பி வைக்கணும்.
அதனால ஒரு பறவையும் போகாது.
நானும் உள்ளத நடி
ஏமா உங்க விட்டு அனுப்பி வைக்கணும்னா நான் புரோக்கரா?
இல்லடி, வரக்கூடிய பெரியவங்களை நீங்க தான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும் இல்லையா?
சரிங்கம்மா. ஆமாம்மா, சொல்றேம்மா.
பெரியவங்க வந்தா என்கிட்ட சொல்றியா? ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பாருங்க.
போவோம்மா.
முத காவல அண்ணே, ரெண்டாவது காவல தோழி பிரித்திகா, பிரித்திகாடி உன் பேரு.
இப்ப அது என்ன பிரச்சனைங்க?
மூன்றாவது காவல நான் நிக்கிறேன் பிரித்திகா.
கிருத்திகா
ஏ கொண்டு எடுத்துக்கிடுவேன். ஆகையினால ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பார்க்கணும். போகணும். என்ன இங்க நீ
இருடி, அம்மா சொல்றத கேட்டுட்டு போடி.
போயிட்டு
அம்மா சொல்றத கேட்டு போடி.
முன்னாடி பாட சொல்லு, முதல்ல சொல்லி போயிட்டு வா, போயிட்டு வாடி, போயிட்டு வாடி.
சரி அம்மா, போயிட்டு வர்றேம்மா. ஆளோளம்
பார்த்து.
ஆளோளம். ஏய்.
மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, தேகமே தேயினோ தேனொளி, தேகமே தேயினோ தேனொளி சுதே. மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, தேகமே தேயினோ தேனொளி, தேகமே தேயினும் தேனொளி வீசுதே. மேகமே வாழ்நிலா தேயுதே. தந்தையில்லா வீணை சுரம் தருமோ? மதனி பக தந்தையில்லா வீணை சுரம் தருமோ? புயல் வரும் நேரத்தில் பூவுக்கு சுயம் வருமோ? பாவையங்காதோ சோகங்களோ, பாவையங்காதோ சோகங்களோ, நீரலை போடும் கோலங்களோ. பால்நிலா தேயுதே. தூரிகை தெரிக்கின்ற போது இந்த தாள்களில் ஏதும் எழுதாது. தூரிகை தெரிக்கின்ற போது இந்த தாள்களில் ஏதும் எழுதாது. தினம் கனவு எனதுணவு நிலம் புதிது விதைகளது. எனக்கொரு மலர் மாலை நீ வாங்க வேண்டும். எனக்கொரு மலர் மாலை நீ வாங்க வேண்டும். அது எதற்கோ? பால் நிலா தேயுதே. தேகமே தேயினும் தேனொளி. தேகமே தேயினும் தேனொளி.
வீசுதே. மேகமே மேகமே பாலிலா தேயுதே.
வாணி ஜெயராம்.